சேர்ந்து போனா ஆகாது. அந்த மாதிரி பாட்டை போடுங்கண்ணே. மாடு வெற்றி பெற்றப்ப மாண்பு அமைச்சர் வழங்கும்
அந்த கிரவுண்ட்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் கொஞ்சம் கிளியர்.
காலை உரிமையாளர் தயவு செய்து 3 பேருக்கு மேல வராதீங்க, அதனால கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுது. மஞ்சள் பொடி போடாதீங்க. வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் புடிச்சு தொட்டு பாரு. வீரர் காலை மந்திரம் ஒத்தாள் படி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். காலையில பார்த்தா 7 மணிக்கு 5-6 மணிக்கு போயிட்டு இருந்துச்சு. அண்ணன் போறது காலம் எங்கிட்டு போயிடுச்சு போறது வீட்டுக்கு. ஒரு ஆள் ஒரு ஆள் விட்றா விட்றா. என்ன தம்பி விட்டா தம்பி? டேய் மாடு சூப்பர் மாடு. மாண்புக்கு பத்திரம் மட்டும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு ரிட்டர்ன் வந்து பாதுகாப்பா போக. காலை உரிமையாளர் வெளில போனே மாடு வரும் போங்கனே ஓட்டிட்டு வராங்க ரிட்டர்னு. மாண்பு அமைச்சர்களும் ஒரு அண்டா ஒண்ணு ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
உரிமையாளர்கள் நீங்க
மாடு வெற்றி பெற்றப்பா. மாண்பு அமைச்சர்களும் ஒரு அண்டா ஒண்ணு ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. கொண்டையம்பட்டி நரேஷ் ஒருத்தர் மட்டும், ஒரே ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்றப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றாங்க. ஒரு மாடு ரிட்டர்ன் வந்து பாதுகாப்பா.
மாடு ரிட்டர்ன் வருதுங்க, மாடு ரிட்டர்ன் வருது,
மாடு கருப்பன்பா. குமார பால்கர் பிச்சை அவன் தாங்க சுத்த விடுறேன். அந்த பயதாங்க முழு காரணம். குமாரன் பால்கார் பிச்சை மாடுப்பான். மாண்பு அமைச்சர்களும் ஒரு அண்டா ஒண்ணு ஒரு ஆட் பாக்ஸ் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றது.
தம்பி மாடு
அந்த வீர தமிழச்சி பாராட்டி மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர்களும் ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க பாண்டியன் மாடுப்பா.
மாடு ரிட்டர்ன்ங்க.
ஆதனூர் பாண்டியன் மாடு. ஒருத்தர் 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 15 பேர் நமக்கால மாட்டு தான் தம்பி பரிசு. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா ஒரு ஆட் பாக்ஸ் ஒரு வீரர். என்கேஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் மாடுப்பா. குருவித்துறை என்கேஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் மாடு. தம்பி 302. ஐயா தம்பி 302. அவர் தான் நல்லா பிடிச்சவர். விடு தம்பி. அலங்காநல்லூர் தத்தநேரி லோகேஷ் பிரதர்ஸ் மாடு முத்துப்பா.
யார் மாட்டின் உரிமையாளரா? நீங்க ஏன் தம்பி இங்க வரீங்க?
தம்பி கயிறு வெளியில போடுங்க, உள்ள போக கூடாது. கயிறு மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாண்பு அமைச்சர்களுக்கு போற மாடு ஒரு கேஸ் அடுப்பணும். அலங்காநல்லூர் தத்தநேரி லோகேஷ் மாடு. விட்டா விட்டா நல்லா படி. மாலை சூப்பர், வீரர் சூப்பர். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புகு சோழந்த சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. சோனை குரு மாறுப்பா. சோனை குரு மாடு. மாண்பு அமைச்சர்களும் ஒரு அண்டா ஒரு ஆட் பாஸ். சின்ன கட்டுப்படி தான் 2 பேர் பிடிக்கிறது தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சங்கம் கோட்டை செல்லக்குடி கார்த்திக் மாறுப்பான். மற்றும் வணிகர் அமைச்சர்களும் ஒரு கேஸ் அடுப்பு. தேர்வாட்சி திமுக கவுன்சிலர் ஜெகன் பெரியசாமி வாசன் மாறுப்பான். மாடு வெற்றி பெற்ற சார் வண்டி கொஞ்சம் பார்த்து திருப்புங்க சார். மாண்பு அமைச்சர்களும் ஒரு அண்டா ஒன்று ஒரு அயன் பாக்ஸ் ஒன்று மாடு வெற்றி பெற்றது. சால்வர்பட்டி அழகு நாச்சியம்மன் கோயில் மாடுப்பான். ஆத்தாடி பரவாயில்லைங்க. மாடு வெற்றி பெற்றுப்பா. சூப்பர் மாடுங்க. மேட்டுப்பட்டி தெய்வம் மாடுப்பான்.
அழகு அழகா சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். காலை உரிமைக்கு வாங்கிக்கங்க. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. வாடிப்பட்டி மோகன் திமுக கவுன்சிலர் மோகன் பில்டர்ஸ் மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் அண்ணா பாவா கேபிஎன் சுரேஷ் நினைவாக தேனூர் கவிதா ரேடியோஸ் மாடுப்பான். மாண்பு சோழ சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. வடுகப்பட்டி புல்லட் கணேசன் மாடுப்பான். தம்பி தம்பி திருமணம் கூட முடியாது பாவம். மாடு சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சரிடம் ஒரு கேஸ் அனுப்புவான். மதுரை வடக்கு மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் போதுமணி பாண்டி மாடு. ரெண்டு பேருக்கு வாழ்த்து தம்பி. ரொம்ப தூரம் போயிட்டீங்க தம்பி, இனிமேல பிடிக்கக்கூடாது. மாண்பு அமைச்சரிடம் ஒரு கேஸ் அனுப்பணும். மாடு வெற்றி பெற்றிருப்பான். இடையூறு பண்ணாம மத்தவங்கள கொஞ்சம் இறங்க தயவு செய்து. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்பு அமைச்சரிடம் அண்டா ஒரு அயன் பாக்ஸ் ஒன்று. கல்லம்பட்டி கழுவம்பாறை ஒய்யக்கால் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்பு அமைச்சர்களும் அண்டா ஒரு ஹாட் பாக்ஸ் ஒன்று. பாரு வீரரா காலை பார்த்தலாம். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் தம்பி, ஒரு ஆள் முடிஞ்ச ஒரு ஆள் விட்டுரு தம்பி. அழகா தெரிக்க விடுது. மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். சைக்கிள் அனுபவம் போயிட்டாப்ல. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. வெட்ட கொடுங்க, வெள்ளை சட்டத்தை கொடுங்க. எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மாண்பு அமைச்சர் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு டக்குன்னு கொடுக்கணும். ரெண்டு லேட் ஆயிரும். அவங்களுக்கு கொடுக்க ஒரு பரிசு. இவர் போயிட்டாரு. மாண்பு அமைச்சர் ஒரு அண்டா ஒண்ணு, ஆறு பாக்ஸ் ரெண்டு பேரும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் மேட்டுப்பட்டி 66 மேட்டுப்பட்டி நான் தனராஜ் மாடுப்பான். மாண்பு அமைச்சர் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்கள் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்பு அமைச்சர்கள் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெறுவா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ரோஜா பூக்களுக்குள்ள ஜம்முன்னு போகுது. ஆத்தாடி சூப்பர் மாடு. தம்பி தம்பி கொம்ப பிடிக்காது, கொம்ப பிடிக்காது, விட்டுரு தம்பி. ஓடிடுறா ஓடிடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. முழுவார்பட்டி சுப்பம்மாள் கோயில் மாடுப்பா. சுப்பு என் கே சதீஷ் கொஞ்சம் இல்லப்பா. மாண்பு அமைச்சர்கள் ஒரு அண்டா ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. பொம்மி நாயக்கம்பட்டி ராமர் மாடு அழகா இருப்பான்.
விட்டுறா விட்டுறா தம்பி. மாண்புமிகு அமைச்சர் ஒரு அண்டாவோட ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருக்கும்.
மாடு மேல போ.
மாண்புமிகு அமைச்சர் ஒரு அண்டாவோட ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. தேவர் சுந்தரேஸ்வரி ரவிச்சந்திரன் மாடு. அழகா அழகா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். சோக்காரி பேபி அலங்கை பிரபு மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகு அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆப்புது மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர்களுக்கும் ஒரு கேஸ் அடுப்பு மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. டேய் தம்பி கொஞ்சம் வெளில போட தம்பி, முடி வெட்டி பாதியில எந்திரிச்சு விட்டான் பாரு. இவன் வேற. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கீழே பூரா உன்னையும் காணும், மேல புழுவ முடி வச்சிருக்கேன். மாடு தம்பி கொம்ப பிடிக்காதீங்க, அவனை தள்ளி விட்டு பிடிக்கிறான் பாரு. ஐயா ஐயா அப்படியெல்லாம் அந்த அண்டா வாங்கின காலை மேல தூக்கு தம்பி, நீ நடந்து போற அதுவும் சேவனைன்னு போயிட்டு இருக்கு. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். இதெல்லாம் எப்படி வெற்றின்னு சொல்றது போ. தம்பிக்கு ஒரு அண்டா பார்சல். அழகா பெரிய பெருமாள் மாடுப்பான். தம்பி ரொம்ப தூரம் ரொம்ப பிடிச்சாப்புல விதிமுறைகளை மீறினால தம்பிக்கு பரிசு கிடையாது. காலை வெற்றி பெற்றது, காலைக்கு ஒரு அண்டா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்கள் ஒரு கேஸ் அடுப்பு புரிஞ்சுப்பார். சேதுபதி நாட்டிலே தேடி வந்த காளையை விட்டுட்டாப்புல தலைவர். மாடு சூப்பர் மாடுங்க, அழகா அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு. ஆத்தாடியாத்த வயல தெருக்கி விட்டு இருக்காப்புல. காளையும் வெற்றி பெற்றது, நாயும் வெற்றி பெற்றிருப்பான். அவர்கள் சிறப்பா ஜல்லி விளாங்குடி நவீன நிலையம் இருப்பான். தொட்டுப்பார் வீரர் காலை மக்கள் முடிப்பார். ஒருத்தர் மட்டும் முடி. ஜல்லிக்கட்டில் வரலாற்று சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய மாநில தொடர்ந்து இந்த விழா பல லட்சம் மக்கள் கூட்டத்தின் நடுவே பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு. அழகு அழகு விட்டா நல்லா பிடிச்சி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர் ஆண்டவர் அயன்பாஸ் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக வீரர் படையை ஒரு அண்டவர் அயன்பாஸ் உள்ள ஜம்முனி அமைச்சர் கொடுத்த சைக்கிளை ஜம்முனி வீதி வீதியா ஓட்டிட்டு போறேன். ஏறி உட்காந்து ஓட்டி போச்சு ஜம்முனி போட்ட போசத்து போத்து மாடு வெட்டி போயிட்டப்பா. மாண்பு அமைச்சருக்கு ஒரு அண்டாவர் அயன் பாஸ் மாடு கொஞ்சம் எல்லை கூட தாண்டி போங்க பிரதர். கரும் சட்டை அழகா அழகா ஆத்தாடியாத்து பறக்க உறுதிங்க. ஜல்லிக்கட்டு களம் சூடு பிடிச்சிருச்சு. வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். மாண்பு அமைச்சர்கள் கேசர் கோயில்படி ஐயனார் கோயில் மார்ப்பான். விட்றா விட்றா நல்லா பிடி தம்பி. காலை மேல தூக்கி காலையும் சூப்பர் வீரர் சூப்பர். காலை உரிமையில ஒதுங்க. ஒருத்தர் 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 மட்டும் விட்டுறாது. ஒரே ஒரு புடி விட்டுறாது பிரதர். ஒரே ஒரு புடி மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
அழகு அழகா அழகை பிடிப்பார். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. எல்லையூர் ஈச்ச கச்சக்கட்டி கருப்பணசாமி கோயில் மாடுப்பான். எல்லையூர் கச்சக்கட்டி கருப்பணசாமி கோயில் மாடு. எல்லையூர் கச்சக்கட்டி கருப்பணசாமி கோயில் மாடு பிடிப்பார், தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றுப்பா. அருமையான மாடு. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு கேஸ் அடுப்பு மாடு வெற்றி பெற்றிருப்போம். மதுரை மாவட்டம் பாரகருப்பு பட்டத்தி அரசியம்மன் கோயில் மாடு அப்புமா. பட்டத்தரசியம்மன் கோயில் மாடு அப்பு. டேய் தம்பி கொஞ்சம் வெளில போ தம்பி. எல்லாம் சின்ன பையனா இருக்காங்க, லீவ் விட்டானே கிளம்பி வந்துட்டாங்க.
மஞ்சள் எடுத்து போடாதீங்கப்பா.
ஐயா ஐயா இவெல்லாம் படிப்பே இல்லாம சர்க்கஸுக்கு போய் பொழைச்சிக்க உங்களுக்கு எந்த குதி குதிக்கிறானே ஆத்தாரியாத்து.
கமிட்டி என்ன பண்றீங்க? 4 பேருக்கு மேல வந்துட்டு இருக்காங்க சின்ன பசங்க எல்லாம்.
ஒண்ணும் பண்ண முடியாதா? ஒண்ணும் பண்ண முடியாது. நீ இதே வேலை வெட்டிக்கு போய் டாக்டர் கீட்டர் ஆகணும் வீட்டுல நம்பிட்டு இருக்காங்க. நீ என்னடா இப்படி சர்க்கஸ் காமிச்சிட்டு இருக்க?
இவ்வளவு பேர் எதுக்கு அனுப்புறீங்க?
சார் வண்டியை கொஞ்சம் ரிவர்ஸ் எடுத்துருங்க சார். அப்படியே ரிவர்ஸ் எடுத்துருங்க சார். இருங்க, இந்த மாணவத்துக்கு அப்புறம் திருப்பிக்கலாம்.
விழா கமிட்டி
அண்ணே அண்ணே கயிறு விட்டுருங்க, கயிறு விட்டுருங்க. ஆத்தாரியாத்து மாண்புமிகு அமைச்சர் ஒரு சைக்கிள். ஐயோ அப்பா நொறுக்கி இருக்குதப்பா, தெறிக்க விடுது. அழகா அதிர்ந்து காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போய் தம்பி தம்பி டே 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 டே. ஏய் ஐயா திடீர்னு பக்கெட் பிடிச்சாங்க.
உரிமையாளர்கள் ஏன் இப்படி பண்றீங்க? 304க்கு என்னாச்சு?
இப்ப இருக்கிற மாதிரி அண்டா மட்டும் தானே சைக்கிள். கொஞ்சம் வெளில போ தம்பி, கொஞ்சம் வெளில போ தம்பி. அவங்க கூட்டி போ தம்பி. இல்ல அவங்க பார்த்தா பயமா இருக்கா, கூட்டி போறாங்க. மதுரை மாவட்டம் பாரகருப்பு பட்டத்தி அரசியம்மன் கோயில் மாடு அப்புமா. பட்டத்தரசியம்மன் கோயில் மாடு அப்பு. டேய் டேய் தம்பி கொஞ்சம் வெளில போ தம்பி. எல்லாம் சின்ன பையனா இருக்காங்க, லீவ் விட்டானே கிளம்பி வந்துட்டாங்க.
மஞ்சள் எடுத்து போடாதீங்கப்பா.
ஐயா ஐயா இவெல்லாம் படிப்பே இல்லாம சர்க்கஸுக்கு போய் பொழைச்சிக்க உங்களுக்கு எந்த குதி குதிக்கிறானே ஆத்தாரியாத்து.
கமிட்டி என்ன பண்றீங்க? 4 பேருக்கு மேல வந்துட்டு இருக்காங்க சின்ன பசங்க எல்லாம்.
ஒண்ணும் பண்ண முடியாதா? ஒண்ணும் பண்ண முடியாது. நீ இதே வேலை வெட்டிக்கு போய் டாக்டர் கீட்டர் ஆகணும் வீட்டுல நம்பிட்டு இருக்காங்க. நீ என்னடா இப்படி சர்க்கஸ் காமிச்சிட்டு இருக்க?
இவ்வளவு பேர் எதுக்கு அனுப்புறீங்க?
சார் வண்டியை கொஞ்சம் ரிவர்ஸ் எடுத்துருங்க சார். அப்படியே ரிவர்ஸ் எடுத்துருங்க சார். இருங்க, இந்த மாணவத்துக்கு அப்புறம் திருப்பிக்கலாம்.
விழா கமிட்டி
அண்ணே அண்ணே கயிறு விட்டுருங்க, கயிறு விட்டுருங்க. ஆத்தாரியாத்து மாண்புமிகு அமைச்சர் ஒரு சைக்கிள். ஐயோ அப்பா நொறுக்கி இருக்குதப்பா, தெறிக்க விடுது. அழகா அதிர்ந்து காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போய் தம்பி தம்பி டே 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 டே. ஏய் ஐயா திடீர்னு பக்கெட் பிடிச்சாங்க.
உரிமையாளர்கள் ஏன் இப்படி பண்றீங்க? 304க்கு என்னாச்சு?
இப்ப இருக்கிற மாதிரி அண்டா மட்டும் தானே சைக்கிள். கொஞ்சம் வெளில போ தம்பி, கொஞ்சம் வெளில போ தம்பி. அவங்க கூட்டி போ தம்பி. இல்ல அவங்க பார்த்தா பயமா இருக்கா, கூட்டி போறாங்க. மாண்புமிகு அமைச்சர் ஒரு கேஸ் அடுப்பு மாடு வெற்றி பெற்றது. இது தங்க காசா? டேய் யாரா நீ?
சின்ன கீழே சின்னப்பட்டி ஆறுமுக மாடு மதுரை வீரர்ப்பா. தம்பி கொம்பு ரொம்ப தூரம் பிடிச்சி தம்பி, காலைக்கு தான் பரிசு, கொம்பு ரொம்ப தூரம் பிடிச்சி.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
அண்ணே உட்காருங்க.
ரன்வே கிளியர் பண்ணாம ஏன் அனுப்பிட்டே இருக்கீங்க? ஆளுங்க இவ்வளவு அதுக்கு தான் அனுப்பாதீங்கன்னு சொல்றேன். இவ்வளவு நாள் நல்லா தானே போயிட்டு இருந்தது.
மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடி ஏஆர் விக்னேஸ்வரன் மாடுப்பா. அழகர் டிஜே கொஞ்சம் பார்த்து கூட்டத்தை நீங்க கிளப்பி விட்டுறாங்க. மாடு வெட்டிப்படும் மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு கேஸ் எடுப்போம். மதுரை மாவட்டம் பொதும்பு தூதைக்கரை சங்கு எஸ் எம் மனோஜ் மாடுப்பான். பொதும்பு எஸ் எம் மனோஜ் மாடு.
எல்லை கோட்டை தாண்டி நில்லுங்கப்பா, எல்லை கோட்டை தாண்டி நில்லுங்க.
மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கு ஒரு கேஸ் பிடிப்பார். மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு சைக்கிள் காலை உரிமை விளைக்கப்படுது. காலை என்ன விளையாடுற மாடு போல ஓட்டிட்டு போறேன், நல்ல மாடுங்க அது. ஐயா ஐயா அப்பா. பொதும்பு எஸ் எம் மனோஜ் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாண்பு அமைச்சர்களும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு கேஸ், ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு காலைக்கு கொடுத்துருக்க. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். அப்புறம் செவல காலை தூக்கி போட்டுருச்சு. ஆத்தாடி பொதும்பு மாடா சும்மா மாடு வெட்டி பெற்றிருப்பான். இது அடுத்து பொதும்பு எஸ் எம் மனோஜ், பொதும்பு எஸ் எம் மனோஜ் மாடுப்பான். ஜல்லிக்கட்டு விழா நாயகன் சிறப்பான முறையிலே பரிசுகளை வாரி வழங்கி இந்த ஜல்லிக்கட்டு விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் அனுப்பணும். மாடு வெற்றி பெற்றிருப்பார். மதுரை மாவட்டம் மதுரை டூ வீலர் மெக்கானிக் மாயாண்டி மாடுப்பா. கே கர்ணன் என்ற நேச மாடு காசி பிரதர்ஸ் மாடுப்பான். காசி பிரதர்ஸ் அதன் மாயாண்டி மாடுப்பான். புரிப்பார். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் அனுப்பணும். புரிப்பார். தொடுப்பார். டேய் தம்பி, என்னடா கையில கட்டு போட்டிருக்க? அடிபட்டுனாலும் அடங்க மாட்டேன், கொஞ்சம் அங்கே ஓரம் பண்ண போ. நீ என்ன எல்லா மாட்டுக்குமே துண்டு சுத்துற? ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டு ஒரு பையில கூட ஒண்ணும் பண்ண முடியாது. மாடு வெற்றி பெற்றதுமா. பொதும்பு பால்சாமி முருகன் டைல்ஸ் கடை அருண் மாடுப்பான். பொதும்பு பால்சாமி முருகன் டைல்ஸ் கடை அருண் மாடு. மாண்பு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் புரிப்பார்.
இந்த பேரிகேட் மேல
மாண்பு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள் தொடுப்பார். மாண்புமிகு விழா நாயகர் அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். PR ஜல்லிக்கட்டு பேரவை மேற்கொண்டு அதிரை தர்மராஜ் மாடுப்பான்.
தொட்டுப்பார் ஒருத்தர் முடி. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் புடிப்பார், தொட்டுப்பார். மாண்புமிகு அமைச்சர் ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள். காலை உரிமையாளர் என்ன பண்றீங்க? மாடு விட்டுவிடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பொறுப்பு. மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒன்று அயன் பாஸ் ஒன்று போற மாடு சின்ன மாடுங்க. மதுரை மாவட்டம் பொதும்பு ராசு மாடுப்பா. பொதும்பு ராசு மாடு கயிறு இல்லாம எல்லாத்தையும் அவுத்து விடுங்க. விழா நாயகன் பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. ஒரு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெட்டி போறா. சூப்பர் மாடு. வேகமா ஆமா ஆமா வேகமா வெட்டி போறது. கையில வெட்டி விட்டுருங்க. விழா நாயகன் துணை முதலமைச்சர் ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடிய விழா நாயகன் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி சார்பாக ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு. அழகான ஒரு வலசை அறிவு மாடுப்பான். ஆத்தா புடிச்சு பார், தொட்டு பார். யானை சைக்கிள் ஓட்டுற போறீங்க, ஏறி மிதிச்சு இடையில சைக்கிள
மாடு ரிட்டன்ங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஐசிகே குபேந்திரன் மகன் ராகுல் மாடுப்பான். திருவேட்டை ஐயனார் கோயில் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் எடுப்போம். எந்த மாடு நின்று விளையாடாலும் சைக்கிள் தங்க காசு இருக்கு, இதுக்கு கேஸ் எடுப்போம். அழகு அழகா சூப்பர் மாடு, அருமையான ஒரு சூப்பர் மாடுங்க. மாண்பு அமைச்சர்களும் சிறப்பு பரிசு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். வலசை விஜயகுமார் பொன்னடி சாய் மாடுப்பான். வலசை விஜயகுமார் பொன்னடி சாய் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா ஒன்று ஒரு அயன் பாக்ஸ் ஒன்று புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். பொதுவு மலகருப்பு சாத்திகளை சாய் மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சரிடம் சிறப்பு பரிசு கொடுத்துருவோமா? ஒரு அண்டா ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. குருவித்துறை MKM பிச்சை மாடுப்பான். குருவித்துறை MKM பிச்சை மாடு. ஐயா வாங்கி எடுத்தேன், 5 பேர் வாங்கி ரெடி அடிக்கிறாங்க. தம்பி என்ன டவுசர் போயிட்டு டடக்கு டடக்கு ஆடுது நல்லா. குருவித்துறை MKM பிச்சை மாடுப்பான். மாண்பு அமைச்சரிடம் ஒரு கேஸ் எடுப்போம். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூட்டத்தின் நடுவே வாடிவாசலை துள்ளி குதித்து காளைகளும் வீரர்களும் மல்லு கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆதனூர் மிதுன் சார்பாக RVP brothers மாடுப்பான். RVP brothers மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா ஒரு அயன் பஸ் மாடு வெற்றி பெற்றது. கொஞ்சம் வேகமா வேகமா கையில எல்லாத்தையும் விட்டு விட்டுருங்க. வாவிடி மருதூர் முத்தாலம்மன் கோயில் மாடு கரிகாலன் பான். மாடு சூப்பர் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் இருப்பு. மாண்புமிகு பதிவுத்துறை மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் இருப்பு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கேப்டன் நினைவாக நரசிம்மபுரம் NSP MKB Damu மாடுப்பான். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒரு அயன் பாஸ் மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் திருக்கரங்களால் காலையிலிருந்து தொடங்கப்பட்ட ஜல்லிக்கட்டு தொடர்ந்து ஆறாவது பேச்சு சிறப்பான முறையிலே தரமா நடந்துகிட்டு இருக்கு. மதுரை மாவட்டம் ஐயூர் நியாஸ்கர் மாடுப்பா தேவா. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் சார்பாக இந்த மைக் கொஞ்சம் பாருப்பா. யாரும் மைக் ஆன் பண்ணி வச்சிருக்கீங்க, ஸ்பீக்கர்ல யாரும் பாருங்க, ஆஃப் பண்ணுங்க. மாண்புமிகு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு போயிட்டு பாருங்க. மாண்புமிகு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. அலங்காநல்லூர் கல்லணை கிராமம் தங்கப்பாண்டி திமுக இளைஞரணி மாடு தங்கப்பாண்டி மாடுப்பா. குட்டி தங்கம் ஆத்தாடி சூப்பர் மாடு.
கேமராவில் போட்டால் உங்களுக்கு போட்டு விட்டா வேண்டாம்.
சீனி பிரதர்ஸ் மாயாண்டி மாடுப்பா.
வெயில மாமு.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. உற்றா உற்றா நல்லா பிடி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், நல்ல முயற்சி. உற்றா பிரதர் நல்லா பிடிங்க பிரதர். மொட்டை தம்பிக்கிட்ட மொட்டை தம்பி தள்ளி வா. மொட்டை எப்படி திருப்ப விட மாட்டான் பாருங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். போடு அவனை மொட்டையை போடு போடு. நீ நாராயண தேக்கிற இல்லாட்டி ராஸ்கல் பறக்க விடுதுங்க. பரவாயில்ல. தமிழ்நாடு காவல்துறை கல்லணை அசோக் மாடுப்பான். மாண்புமிகு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா ஒரு அயன் பாஸ் ஒன்று மாடு வெற்றி பெற்றது. உண்மையிலேயே மாடு அது கெட்டிக்கார மாடு. அந்த தேக்கிற மொட்டையை புரட்டி எடுத்துச்சுங்க.
ஸ்டாப் பண்ணிக்கலாங்க இந்த ரூல்ஸ்.
மேலக்கால் கணவாய் கருசாமி கோயில் மாடுப்பான்.
இந்த பேஜ் கடைசி 10 10 இன்னும் 2 மாடு தான் இந்த பேஜுக்கு. இந்த பேஜுக்கு 2 மாடு தான். ஒரு ஒரு பேஜுக்கு 50 நிமிஷம். இந்த பேஜுக்கு 2 மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு மாடு வெற்றி பெற்றிருக்கோம். ஜல்லிக்கட்டு உலக புகழ் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் துணை முதல்வர் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மாண்புமிகு அமைச்சர் தலைமையில் சட்டமன்ற புரிஞ்சு பார்த்து பாரு. ஒருத்தர் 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 மட்டும் தம்பி. அழகு அழகு விட்டுறாரு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் அழகா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஐயோ அப்பா, பனியனை உறிஞ்சு பிடிச்சாங்க, பனியனை கரெக்ட் பிடிச்சாங்க.
ரன்வே கிளியர் பண்ணுங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அப்படி நிப்பாட்டு, அப்படி நிப்பாட்டுங்க, நிப்பாட்டு, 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 நிறுத்துங்க.
ரன்வே கிளியர் ஆகும், வெயிட் பண்ணுங்க.
இங்க தியாகராஜ சார்பாக விழாக்குடி நினைவு பாசறை மருதுப்பா.
நீங்க பரிசு போடாதீங்க. கமிட்டினால என்ஷூர் பண்ண முடியலையா? பரிசு அப்புறம் எதுக்கு கொடுக்குறீங்க?
பாருங்க மேடம், என்ன
எல்லை கோட்டை தாண்டி போங்க, எல்லை கோட்டை தாண்டி போங்க எதா இருந்தாலும்.
சோழவந்தான் தொகுதி வழக்கறிஞர் தியாகராஜ சார்பாக விழாக்குடி மாவீரர் நினைவு பாசறை மருதுப்பா. பா மாடு திருமணக்கு அப்புறம் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. அப்படியே லாக் பண்ணுங்க.